அகிம்சை தவம் தத்துவம் அருகனின் திருவர மந்திரம். அழகன் அருகனிடம் நேசம் வைத்தேன். அழகன் அருகனிடம் நேசம் வைத்தேன். அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அழகன் அருகனிடம் நேசம் வைத்தேன். அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணல் திருவடியை தினம் துதித்தேன். அவர் அருளை பெறுவதற்கே தவம் கிடந்தேன். அண்ணல் திருவடியை தினம் துதித்தேன். அவர் அருளை பெறுவதற்கே தவம் கிடந்தேன். அழகன் அருகனிடம் நேசம் வைத்தேன். அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
ஓம் சுதர்சன மகாராஜ சக்கர விக்ரம தேஜ பல சௌரியவரிய சாந்தி குரு குரு சர்வ ஜனானந்தனம் சர்வ பவ்யானந்தனம் சர்வ கோகுலானந்தனம் சர்வ கிராம நகர கட கருட மடம மத்தன துரோண முக சமானந்தனம் சர்வ தேஜானந்தனம் சர்வ எஜமானந்தனம் சர்வ லோகானந்தனம் சர்வ துக்கம் ஹனஹன தக தக பச பச குட குட சீக்கிரம் சீக்கிரம் யாதிஷு திரிஷு லோகேஷு வியாதி வர்ஜனம் ரஜதம் அபயம் க்ஷேமம் ஆரோக்கியம் சஸ்திரஸ்து வீதியஸ்து சிவமஸ்து குலம் கோத்திரம் தனம் தானியம் ததாஸ்து. பத்னபிரப சந்திரபிரப வாசுபூஜ மல்லி வர்த்தமான புஷ்பதந்த முனிஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத ரித்தேன மந்திரேண நவகிரக சாந்தியர்த்த கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே பிரசீனாம் கேஷதோஷ கல்மஷாய திவ்யதமூர்த்தியே நமஹ. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வ பிரணாசனாய சர்வவிக்கிர விநாசனாய சர்வரோகபர்ச விநாசனாய அபவிருத்தி விநாசனாய சர்வ பரகத்திர சூத்திரப்திர விநாசனாய சர்வ சாமடாம விநாசனாய ஓம் ராம் ரீம் ரம் ரகாஸ்ய மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திம் குருகுரும் துஷ்டிம் குருகுரும் புஷ்டிம் குருகுரும் பட் ஸ்வாஹாம். வாசுதேவன் நாமதேயஸ்ய கௌரி பிரியா குடும்பவர்க்கஸ்ய தினேஷ்குமார் நாமதேயஸ்ய சேகர் பத்மாவதி குடும்பவர்க்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகர் குடும்பவர்க்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாகா. சம்புஜகானாம் பிரதிபாகானாம் என்னந்திர சாமானிய தாபோகதானாம் தேசஸ்ய ராசஸ்ய பூரக்ஷ ராக்ஷ கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
அலைபாயும் மனத்தாலே அல்லல் பட்டு வாடி நின்றேன். அலைபாயும் மனதாலே அல்லல் பட்டு வாடி நின்றேன். நிலை மாறும் உலகினிலே நிம்மதியை தேடுகின்றேன். அலை மேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன். அலை மேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன். அருகனின் அருள் பெறவே ஆவலுடன் ஓடி வந்தேன். அழகன் அருகனிடம் நேசம் வைத்தேன். அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். தீர்த்தனின் திருவடியை தீர்க்கமாய் பற்றி கொண்டேன். திருவருள் பொழியும் அவன் திருமுகம் கண்டு கொண்டேன். பொருள் மேல் மயக்கம் விட்டேன், புறம் பேச மறுத்து விட்டேன். பொருள் மேல் மயக்கம் விட்டேன், புறம் பேச மறுத்து விட்டேன். அண்ணலின் அகிம்சை வழி அடியேன் நடக்கலுற்றேன். அழகன் அருகனிடம் நேசம் வைத்தேன். அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். ஆதியாய் நின்றவனாம் திதினை வென்றவனாம். ஆதியாய் நின்றவனாம் திதினை வென்றவனாம். கோதில்லாமை தவத்தை கொள்கையாய் கொண்டவனாம். கோதில்லாமை தவத்தை கொள்கையாய் கொண்டவனாம். ஐயிரண்டு அதிசயங்கள் ஆயிரத்தின் கற்பனங்கள். ஐயிரண்டு அதிசயங்கள் ஆயிரத்தின் லட்சணங்கள் மேனியிலே கொண்டவனாம் மேதினையை ஆள்பவனாம். அழகன் அருகனிடம் நேசம் வைத்தேன். அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணல் திருவடியை தினம் துதித்தேன். அவர் அருளை பெறுவதற்கே தவம் கிடந்தேன். அண்ணல் திருவடியை தினம் துதித்தேன். அவர் அருளை பெறுவதற்கே தவம் கிடந்தேன்.
அழகன் அருகனிடம் நேசம் வைத்தேன், அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.